Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பெரியவாவின் பிள்ளையார் ஸ்லோகம். அப்னயாமரம் ஆரிராதயிஷதாம் யத் பாத பங்கேருக துவந்த்வாராதனம் அந்தராயகதையே காரியம் துவவச்சியம் விதுக தத் ஹேதோரித நீ திவித்து பஜதே தேவம் யம் ஏகம் பரம் சர்வார்த்த பிரதிபாதனைக சதுரோ துவை மாதுரோ அவ்யாச்ச நக. இதுதான் நியாயேந்து சேகரத்தின் மங்கள ஸ்லோகம். இதற்கு என்ன அர்த்தமென்றால், வேறே ஏதோ ஒரு தெய்வத்தை, அதாவது விக்னேஸ்வரர் அல்லாத இன்னொரு தெய்வத்தை பூஜை பண்ண விரும்புகிறவர்கள் கூட தங்களுடைய பூஜையில் ஏற்படக்கூடிய விக்னம் நீங்குவதற்காக விக்னேஸ்வரருடைய இரண்டு பாத கமலங்களை அவசியம் பூஜிக்கத்தான் வேண்டுமென்று அறிந்திருக்கிறார்கள். பூஜை செய்கிறவன் தத் ஹேது நியாயம் தெரிந்தவனாய் இருந்தாலோ வேறே தெய்வத்தை பூஜை பண்ண வேண்டுமென்றே நினைக்காமல் ஏக பரம்பொருளான விக்னேஸ்வரர் ஒருவரை மாத்திரம் பூஜிப்பதோடு முடித்து விடுகிறான். இப்படி சகல காரியத்தையும் தாமே பூர்த்தி செய்து தர வல்லவராக உள்ள அந்த விக்னேஸ்வரர் நம்மை ரட்சிக்கட்டும் என்பதாகும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தத் ஹேது நியாயம். நியாயங்களில் ஒன்றான தத் ஹேது நியாயத்துக்கு இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்து விடுகிறார். தத் ஹேதுகோ இது நீதி என்று ஸ்லோகத்தில் வருவதற்கு தத் ஹேது என்னும் நியாயம் என்று அர்த்தம். நீதி நியாயம் இரண்டும் ஒன்றுதான். பேச்சு வழக்கில் கூட நீதிபதி நியாயாதிபதி, நீதிமன்றம் நியாயஸ்தலம் என்று இரண்டு விதமாகவும் சொல்கிறோமல்லவா? இந்த தத் ஹேது நியாயத்தை கொஞ்சம் புரிய வைக்க பார்க்கிறேன். ஹேது என்றால் காரணம், ஏது என்று தமிழில் சொல்வார்கள். ஒயரை தொட்டால் ஆபத்துக்கு ஏதுவாகும் என்று சொல்கிற இடத்தில் ஏது என்பது காரணம் என்றுதானே அர்த்தம் கொடுக்கிறது. ஹேதுவுக்கு ஆப்போசிட் அஹேது. அது பெயரச்சமாக வரும்போது அகைதுக என்று ஆகும். பகவான் காரணமே இல்லாமல் காட்டுகிற கருணையை அகைதுக கிருபா என்பார்கள். இதே மாதிரி ஒரு ஞானி காரணமே இல்லாமல் காட்டுகிற பக்தியை அகேதுகி பக்தி என்று பாகவதத்தில் சொல்லியிருக்கிறது. பக்தி மார்க்கத்திலேயே போகிற பக்தன் பகவானை அடைய வேண்டும் என்ற காரணத்துக்காக பக்தி பண்ணுகிறான். ஞானியோ பகவானின் நிர்குண ஸ்வரூபத்தை தன்னிலேயே பெற்றுவிட்டவனாதலால் இனிமேல் தான் பகவானை அடைய வேண்டுமென்றில்லை.
ஆனாலும் காரணமே இல்லாமல் பரம ஞானிகளும் தன்னியல்பாக உருகி உருகி பக்தி பண்ணியிருக்கிறார்கள். இதைத்தான் பாகவதம் அகைதுகி பக்தி என்கிறது. தத் ஹேது நியாயத்தில் ஹேது என்றால் காரணம், அதாவது உபாயம். தத் என்றால் அது, எது காரணத்தால் உபாயத்தால் அடையும் லட்சியம் அல்லது பலன். ஒரு பலனை தத்தை அடைய பல உபாயங்கள் ஹேதுக்கள் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் இவை தாங்களே நேராக பலன் தர முடியாமல் நேர் பலன் தருவதாக உள்ள இன்னொரு உபாயத்தின் சகாயம் பெற்றே பலன் கொடுக்க முடியும் என்றும் வைத்து கொள்ளுங்கள். அப்போது இந்த உபாயங்களில் ஒன்றை நாம் கை கொண்டால் முதலில் நேர் உபாயத்தை இதற்கு சகாயமாக்கிக் கொள்ள வேண்டும். அதாவது இது பலன் கொடுக்கக்கூடியதாக ஆவதற்கு உபாயமாக நேர் உபாயத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். அப்புறம் இதை கொண்டு பலனை பெற வேண்டும். அதாவது முக்கிய லட்சியம் தத் என்று ஒன்று, அதை அடைய நாம் கை கொள்ளும் உபாயம் ஹேது என்று ஒன்று என்பவற்றோடு நிற்காமல் இந்த உபாயத்தை பலனளிக்கத்தக்கதாக்க வேண்டும் என்ற இன்னொரு லட்சியமும் தத்தும் இந்த இன்னொரு லட்சியத்தை உபலட்சியம் என்று சொல்லலாம். இப்படியொரு உபலட்சியமும் இந்த உபலட்சியத்தை நிறைவேற்றி தருவதாக இன்னொரு ஹேதுவும் இந்த இரண்டாவது ஹேதுவை உபஹேது என்று சொல்லலாம். இப்படியொரு உபஹேதுவும் வேறு சேர்கின்றன. ஆனால் எதற்காக இப்படி சுற்றி வளைக்கணும்? உபலட்சியத்தை அடைவிக்கும் உபஹேதுவேதான் முக்கிய லட்சியத்திற்கும் நேர் ஹேதுவாக இருக்கிறதென்று பார்த்தோமே. ஆகையால் அந்த நேர் ஹேதுவை கொண்டே டைரக்டாக நம்முடைய முக்கிய லட்சியத்தை அடைந்து விட்டு போக வேண்டியதுதானே. வேறே ஒரு ஹேதுவை கொண்டு வருவானேன்? நேர் ஹேதுவை கொண்டு அந்த இன்னொரு ஹேது பலிக்கும்படி செய்வது என்ற இன்னொரு லட்சியத்தை தத்தை வேறே இழுத்துவிட்டு கொள்வானேன்? இதைத்தான் தத் ஹேது நியாயம் என்று கேள்வி ரூபத்தில் சொல்வது. தத் ஹேதோரேவ தத் ஹேத்துத்வே மத்தியே கிம் தேன என்பதுதான் அந்த கேள்வி. இதில் இரண்டு தத் வருகிறது. தேன என்று முடிவதும் தத்தின் மூன்றாவது வேற்றுமைதான். அதற்கு தத்தினால் என்று அர்த்தம். இந்த வாக்கியத்திற்கு என்ன அர்த்தம் என்றால், தத்துக்கு ஹேதுவாயிருப்பதே தத்துக்கு ஹேதுவாயிருக்கும் போது நடுவாந்தரத்தில் தத்தினால் ஆவதென்ன?
புரியவில்லையா? யோசித்து பார்த்தால் புரிந்துவிடும். முதல் தத் என்பது உபலட்சியம், இரண்டாவது தத் முக்கிய லட்சியம், மூன்றாவதாக தேன என்பது குறிப்பிடும் தத்தும் உபலட்சியம்தான். இப்படி புரிந்து கொண்டால் அந்த வாக்கியத்தின் அர்த்தம் உபலட்சியத்துக்கு உபாயமாய் இருப்பதே முக்கிய லட்சியத்துக்கு உபாயமாக இருக்கும்போது நடுவில் உபலட்சியம் என்ற ஒன்றினால் ஆவதென்ன? உபலட்சியம் என்று ஒன்றை நடுவில் கொண்டு வருவானேன் என்பது. திருஷ்டாந்தம் காட்டினால் தெளிவாக புரியும். அரிசி மூட்டை வாங்கணும், அதுதான் லட்சியம். தத் கிராமத்தில் பண்ணையாரிடம் மூட்டை இருக்கும், அவரிடம் போய் வாங்கலாம் என்று நினைக்கிறோம். பண்ணையார் ஹேது. ஆனால் அவர் நம்மூர் பலசரக்கு கடைக்காரர் சிபாரிசு பண்ணினால்தான் மூட்டை போடுவார். இப்படி பலசரக்குக்காரர் மூலம்தான் நாம் பண்ணையாரை பிடிக்க வேண்டும் என்னும்போது முன்னே ஹேதுவாக சொன்ன பண்ணையாரே பல சரக்குக்காரரை கொண்டு நாம் அடைய வேண்டிய உபலட்சியம் தத் ஆகிறார். இதற்கு பலசரக்குக்காரர் ஹேதுவாகிறார். உபஹேது வேடிக்கை என்னவென்றால் பல சரக்குக்காரரிடமே அரிசியும் இருக்கிறது. வேறே யாருடைய சிபாரிசும் இல்லாமல் அவரே நமக்கு அதை விற்கவும் விற்பார். அதாவது அவரே நம்முடைய முக்கிய லட்சியத்திற்கு நேர் ஹேதுவாக இருக்கிறார். இப்படி இருக்கும்போது இவரிடமே அரிசி வாங்கி வியாபாரத்தை ஈஸியாக முடித்துவிட வேண்டியதுதானே. நடுவாந்திரத்தில் பண்ணையாரை இழுத்து விட்டு கொண்டு இந்த பலசரக்குக்காரர் மூலமே அவரை அரிசி விற்கும்படி பண்ணுவது என்ற காரியத்தை இன்னொரு லட்சியத்தை தத்தை வேறே உண்டாக்கி கொள்வானேன். இதோ இந்த குத்துவிளக்கில் இந்த கிழக்கு முகத்தை ஏற்ற வேண்டுமானால் என்ன செய்யணும்? ஒரு வத்தி குச்சியை கிழித்து இந்த கிழக்கு முகத்திரியை ஏற்றணும். அவ்வளவுதான் பண்ண வேண்டியது. யாராவது முதலிலே அந்த பக்க மேற்கு முகத்திரியை ஏற்றுங்கள், அப்புறம் அந்த திரியினால் இந்த திரியை ஏற்றுங்கள் என்றால் நேரே இந்த திரியை ஏற்றலாமாயிருக்க மத்தியிலே இன்னொரு திரி எதற்கு? தத் ஹேதோ ரேவ தத் ஹேதுத்வே மத்தியே கிம் தேன. நியாயேந்து சேகர ஸ்லோகத்தில் இந்த பிள்ளையாருக்கு எப்படி பொருந்தி இருக்கிறது? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, ஸ்ரீ ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் முழுவதும் படித்தாச்சு. இப்போ ஐந்தாம் பாகம் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கோம். Thank you.